1001 ஆரம்பிச்சு பட்டிக்காட்டு பொன்னையா வரைக்கும் makkal thilagam MGRோட 28 படங்கள் நடிச்ச ஒரே கதாநாயகி puratchithalaivi amma அவங்க மட்டும்தான். puratchithalaivi அம்மாவுடைய அந்த மதிநுட்பம், துணிச்சல், திறமை, பேச்சு இவையெல்லாம் தலைவருக்கு மிகவும் பிடித்து போயிடுச்சு. நாங்களுக்கும் நாம இந்த வார்த்தைக்கும் அம்மா அவங்களுக்கு தலைவர் வித்தியாசத்தை புரிய வச்சாராம். Makkal Thilagam புரட்சி தலைவி இவங்க இரண்டு பேர் நடிப்பு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் சூப்பர் டூப்பர் ஹிட். அதாவது தலைவர் என்ன பண்றாரு, 1958 பாக்தாத் திருடன்ல அம்மாவை பார்க்குறாரு. அதன் பிற்பாடு 6 வருஷம் கழிச்சு 1001 படத்துல கதாநாயகி அம்மா தான். அதாவது 1001 ஆரம்பிச்சு பட்டிக்காட்டு பொன்னையா வரைக்கும் makkal thilagam MGRோட 28 படங்கள் நடிச்ச ஒரே கதாநாயகி puratchithalaivi amma அவங்க மட்டும்தான். அன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர் கூட்டம் யாருக்கு இருந்தது? தலைவருக்கு. அந்த வகையில் தலைவர் அம்மா இவங்க இரண்டு பேருடைய அந்த சினிமா கூட்டணி ரசிகர்கிட்ட மிகப்பெரிய வரவேற்பு. இவங்க ரெண்டு பேர் படம்னா சூப்பர் டூப்பர் ஹிட். அதன் பிற்பாடு 1000ல் ஒருவன், குடியிருந்த கோயில், ரகசிய போலீஸ், கணவன், கண்ணனின் காதலன், தேர் திருவிழா, தாய்க்கு தலைமகன், அன்னமிட்ட கை, குடியிருந்த கோயில், பட்டிக்காட்டு பொன்னையா, ஒளி விளக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில அதாவது puratchithalaivi அம்மாவுடைய அந்த மதிநுட்பம், துணிச்சல், திறமை, பேச்சு இவையெல்லாம் தலைவருக்கு மிகவும் பிடித்து போயிடுச்சு. இதோடு மட்டுமல்லாமல் அதாவது தலைவர் என்ன பண்றாரு, 1001 படத்துல அம்மாவை புக் பண்ண போறாரு கதாநாயகியா அந்த படத்துல. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா வெண்ணிலாட ஷூட்டிங் போறாரு தலைவர் அம்மாவை பார்க்க. அம்மா அவங்க என்ன பண்றாங்க, தலைவருக்கு சார் வணக்கம் அப்படின்றாங்க. Makkal thilagam MGR என்ன பண்றாரு, ஹலோ வணக்கம், நான் mg ramachandran அப்படின்னு சொன்னாராம். அதை பார்த்த புரட்சி தலைவருக்கு மிகப்பெரிய சந்தோஷமா. ஏன்னா தலைவர் நம்பர் 1 ஹீரோ, சூப்பர் ஸ்டார் அன்றைய காலகட்டத்தில் இவ்வளவு எளிமையா இருக்கு சொல்லிட்டு அப்படியே அம்மா அவங்க மெய் செலுத்து போனாங்களாம். அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா 1001 ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. எங்கே? கார்வார் அப்படிங்கிற ஒரு தீவு பகுதியில் மலை உச்சியில makkal thilagam MGR மலை உச்சிக்கு போயிட்டாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா puratchithalaivi amma அவங்க அவங்களுடைய தோழியாக நடித்த மரியாதைக்குரிய மாதவி மேடம் ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. மலையில போகும்போது ஒரு பாம்பை பார்க்குறாங்க. பாம்பை பார்த்த பிற்பாடு இந்த விஷயத்த தலைவர் போய் சொல்றாங்க, சார் நாம ஒரு பாம்பை பார்த்தோம் அப்படின்றாங்க. தலைவர் என்ன பண்றாரு, எங்க எங்க திருப்பி சொல்லுனாரு, நாம ஒரு பாம்பை கண்டோம் பார்த்தோம் அப்படின்றாங்க. தலைவர் என்ன பண்றாரு, சரி இங்க வாங்க சொல்லிட்டு அங்க ஒரு பாறை இருக்கு, நீங்க அங்க உட்காருங்க, நான் இங்க உட்காருறேன் அப்படின்னாரு. அதாவது நாம ரெண்டு பேரும் இங்க இருக்கோம் சரியா, நாம ரெண்டு பேரும் இங்க ஒரு பாம்பு பார்த்தோம்னா நாம பாம்பை பார்த்தோம் சொல்ல வேண்டும். ஆனா இதே நம்ம ரெண்டு பேரு மூன்றாம் நபர் சொல்லும்போது நாங்கள் ஒரு பாம்பை பார்த்தோம் சொல்ல வேண்டும் அப்படின்னு நாங்களுக்கும் நாம இந்த வார்த்தைக்கும் அம்மா அவங்களுக்கு தலைவர் வித்தியாசத்தை புரிய வச்சாராம். அதன் பிற்பாடு makkal thilagam MGR என்ன பண்றாரு, இங்க பாருங்க, நீயும் நானும் என்பது நாம் சரியா, இதை நாம மூன்றாம் நபர் சொல்லும்போது நாங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ல, அப்பொழுதுதான் அம்மாவுக்கு நாம் நாங்கள் அந்த வார்த்தைக்கு அர்த்தமே புரிஞ்சதுதான். ஏன்னா அம்மா அவங்க கான்வென்ட்ல படிச்சதால தெரியல. தலைவர் சொன்ன பிற்பாடு தான் அவங்களுக்கு தெளிவடைஞ்சது. இதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போதுமே கரெக்டாக டைமுக்கு போயிடுவாங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு 7 மணிக்கெலாம் போயிடுறாங்க. அம்மாவுக்கு பசி மயக்கம். இதை பார்த்த makkal thilagam mgr என்ன பண்ணுறாரு, சாப்பிடலையான்னு. இல்லை சார் ஷூட்டிங் வந்துட்டேன். தலைவர் என்ன பண்ணுறாரு, அம்மாவுக்கு பிடிச்ச உணவை உடனே ராமாவர் வீட்டிலேருந்து வரவழைச்சு அவரே பரிமாறினாராம். இதை பார்த்த அம்மா அவங்க நெகிழ்ந்து போனார்களாம். தலைவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா அம்மா மேலே தனி பற்று பாசம் அதிகம். ஏன்னா அரசியலும் சரி சினிமாவும் சரி தலைவர் தான் அம்மாவுக்கு குரு.